வணக்கம். பல்லி விழும் பலன். தலையின் இடது பக்கம் விழுந்தால் துன்பம், தலையின் வலது பக்கம் விழுந்தால் கலகம், நெற்றியின் இடது பக்கம் விழுந்தால் கீர்த்தி, நெற்றியின் வலது பக்கம் விழுந்தால் லட்சுமிகரம், வயிற்றின் இடது பக்கம் விழுந்தால் மகிழ்ச்சி, வயிற்றின் வலது பக்கம் விழுந்தால் தானியம், முதுகு இடது பக்கம் விழுந்தால் கவலை, முதுகு வலது பக்கம் விழுந்தால் நஷ்டம், கண் இடது பக்கம் விழுந்தால் பயம், கண் வலது பக்கம் விழுந்தால் சுகம், தோள் இடது பக்கம் விழுந்தால் வெற்றி, தோள் வலது பக்கம் விழுந்தால் வெற்றி, பிருஷ்டம் இடது பக்கம் விழுந்தால் செல்வம், பிருஷ்டம் வலது பக்கம் விழுந்தால் சுகம், கபாலம் இடது பக்கம் விழுந்தால் வரவு, கபாலம் வலது பக்கம் விழுந்தால் வரவு, கணுக்கால் இடது பக்கம் விழுந்தால் பயம், கணுக்கால் வலது பக்கம் விழுந்தால் செலவு, மூக்கு இடது பக்கம் விழுந்தால் கவலை, மூக்கு வலது பக்கம் விழுந்தால் வியாதி, மணிக்கட்டு இடது பக்கம் விழுந்தால் கீர்த்தி, மணிக்கட்டு வலது பக்கம் விழுந்தால் பீடை, தொடை இடது பக்கம் விழுந்தால் சஞ்சலம், நகம் இடது பக்கம் விழுந்தால் நஷ்டம், நகம் வலது பக்கம் விழுந்தால் செலவு, காது இடது பக்கம் விழுந்தால் லாபம், காது வலது பக்கம் விழுந்தால் ஆயுள், மார்பு இடது பக்கம் விழுந்தால் சுகம், மார்பு வலது பக்கம் விழுந்தால் லாபம், கழுத்து இடது பக்கம் விழுந்தால் வெற்றி, கழுத்து வலது பக்கம் விழுந்தால் பகை. மேலும் தகவல் அறிய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.